இன்றைய தினம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். விடியா திமுக பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீரழிந்து விட்டது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை விற்குதில்ல, கஞ்சா விற்காத இடமே இல்லை. இன்றைக்கு எனக்கு கிடைத்த தகவல், ஈரோடு மாநகரம் பல பகுதியில் கஞ்சா விற்பனை அமோகமாக நடந்துகிட்டு இருக்குது. பல பேர் இடத்திலே புகார் செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு மாணவர்கள், கல்லூரிகள் அந்த பகுதியில் அதிகமாக கஞ்சா விற்பனை விற்கப்படுகிறது. இன்றைய ஆட்சியாளர்கள் எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாங்களோ அப்பொழுது இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. சட்டமன்றத்தில் இந்த போதைப் பொருள் நடமாட்டம் குறித்து மரியாதைக்குரிய முதலமைச்சரிடத்தில் நாங்கள் சொன்னோம். ஆனால் முதலமைச்சர் அதை பற்றி கவலைப்பட்டதா தெரியல. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இந்த திராவிட முன்னேற்ற கழக நான்கு ஆண்டு கால ஆட்சியில் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் நடமாட்டம். ஆக இப்படி தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டு விட்டது. இதற்கு இந்த அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும். இன்றைக்கு எந்த ஒரு மாநிலம் சிறப்பா இருக்குன்னு சொன்னா அந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கணும். ஆனா தமிழகத்தில் எப்பொழுது பார்த்தாலும் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தால் இன்றைக்கு பொதுமக்கள் போதைக்கு அடிமையாய் காரணத்தினால் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. அதுவும் கொங்கு மண்டலத்தில் முதியோர் வசிக்கின்ற பகுதியை துல்லியமாக கணக்கிட்டு அந்த முதியோர்களை கொலை செய்து, கொடூரமான முறையில கொலை செய்து அவர்கள் இடத்துல இருக்கின்ற நகை பணத்தை பறிக்கின்ற ஒரு அவல நிகழ்ச்சி இந்த ஆட்சியில ஏற்பட்டிருக்கின்றது. ஆக இந்த ஆட்சியில ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தாலே மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படி ஒரு அவல ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். முதலமைச்சர் குறிப்பிடுகிறார், தமிழகம் தலைகுனிய விட மாட்டேன் என்று. எப்பொழுதே தலைகுனிந்து விட்டது திரு ஸ்டாலின் அவர்களே. நீங்க உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர் மத்தியிலே அமைச்சராக இருக்கின்ற பொழுது டூஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், இமாய ஊழல், ரெண்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி ஊழல், தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே அதிர்கின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஊழல். அப்பொழுதே தமிழ்நாட்டுடைய தலை குனிய வைத்து விட்டீர்கள்.